Praise the Lord Jesus. விசுவாசம் என்னும் கேடகம். கர்த்தர் ஆபிரகாமிடம் சொல்லும்பொழுது, ஆபிராமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்னு சொன்னதுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? என்னை தாண்டி தான் ஒருத்தன் உன்னை தொடணும், உன்னை பாதுகாக்கிறதுக்கு நான் இருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். பாதுகாக்கிற ஆயுதங்களில் பிரதானமான ஆயுதம் கேடகம். பொன்னினாலே செய்யப்பட்ட கேடகமே நம்ம இடத்துல இருந்தாலும் யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னா வெண்கல கேடகம் தான் பிரயோஜனப்படும். ரட்சிப்பின் கேடகம், ரட்சண்யம் என்னும் கேடகம், சத்தியம் என்னும் கேடகம்னு எத்தனையோ கேடகங்கள் வேதத்தில் சொல்லியிருந்தாலும் விசுவாசம் என்னும் கேடகம் தான் பிசாசை எதிர்த்து அவனுடைய அத்தனை ஆயுதங்களையும் நிர்மூலமாக்கும். பிசாசானவன் எந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி நம்மளை தாக்க நினைச்சாலும் நம்முடைய விசுவாசத்தை நாம் உயர்த்தி பிடிக்கும் பொழுது, கர்த்தர் சொன்ன வார்த்தையின் மேல இருக்கிற விசுவாசத்தை நாம் அறிக்கையிடும் பொழுது, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் பேரில் நமக்கு இருக்கிற அந்த உறுதியை நம்ம தெரியப்படுத்தும் பொழுது, கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நாம் உறுதியாய் அதை நாம் அறிக்கையிடும் பொழுது எந்த சூழ்நிலையும் நம்மளால மேற்கொள்ள முடியும். வேதம் சொல்லியிருக்கிற விசுவாச வீரர்கள் எல்லாம் தங்களுடைய விசுவாசத்தினாலே அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள் சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நாமும் பிசாசானவன் எவ்வளவு எதிரான சூழ்ச்சிகளை கொண்டு வந்தாலும், எதிரான சூழ்நிலைகளை கொண்டு வந்தாலும் நம்முடைய விசுவாசத்தை உயர்த்துவோம், சத்துருவை துரத்துவோம். ஆமென்.